சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
மயிலாடுதுறையில் புத்தக திருவிழா தொடக்கம். அமைச்சர் சி வி மெய்யநாதன் தொடங்கி வைத்தார். முன்னாள் தலைமை செயலர் வே இறையன்பு சிறப்புரையாற்றினார். மயிலாடுதுறையில் மாவட்ட நிர்வாகம், பள்ளிக்கல்வித்துறை மற்றும் பொது நூலக இயக்ககம் இணைந்து நடத்தும் புத்தக திருவிழா தொடங்கியது. மயிலாடுதுறை தருமபுர ஆதீனம் கலைக்கல்லூரியில் ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி தொடங்கி பிப்ரவரி பத்தாம் தேதி வரை காலை பத்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை இந்த புத்தக திருவிழா நடைபெறவுள்ளது. இதில் அறுபது புத்தக அரங்குகள், உணவு திருவிழா, குழந்தைகளுக்கான பொழுதுபோக்கு விளையாட்டுகள், அறிவியல் கோளரங்கம் ஆகியன ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி தலைமையில் நடைபெற்ற தொடக்க விழாவில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் சி வி மெய்யநாதன் பங்கேற்று ரிப்பன் வெட்டி மூன்றாவது புத்தக திருவிழாவை தொடங்கி வைத்து பேசினார். இதைத் தொடர்ந்து முன்னாள் தலைமைச் செயலர் வே இறையன்பு சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் எம் எல் ஏக்கள் ராஜகுமார், நிவேதா எம் முருகன், பன்னீர்செல்வம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.